ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சண்டே எப்பயும் போல் சந்தைக்கு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சின்னதாக ஒரு விண்டோ ஷாப்பிங் மாதிரி போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ஈவினிங் சந்தைக்கு போனதை இதில் போட்டிருக்கேன். இந்த வாரம் சந்தை எப்படி இருக்குது, என்ன காய்கறிகள் என்னெல்லாம் வாங்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், vlog-அ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வாரம் இவங்க ரெண்டு பேரையும் வேறு கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா, அதனால் இவங்க என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெங்காயம் தக்காளி மட்டும் நான் வாங்கலை, மற்ற காய் எல்லாமே வாங்கியிருக்கோம்.
இந்த பாக்கெட்ல இருக்கு பாரு சின்ன வெங்காயம், அது மட்டும் ரெண்டு பாக்கெட் வாங்கிக்கோ.
மாங்காய் வாங்குறது. அம்மா மாங்கா சர்வே.
பீட்ரூட் எடுத்துக்கலாமா? பெருசு பெருசா வச்சிருக்கோம். லோகி, ஒரு பிளேட் எடுத்து அப்பாட்ட கொடு.
இததான் இல்லையா?
டேய் டேய், அது இல்லடா, அது வேணாம் லோக்கி.
ஆ, அது வேணாம், இது எடு. இது எடுக்காத, சரி கொடு.
நான் போடுறேன்.
இரு, அடுத்து நீ, அடுத்து நீ. இப்போ இவ, அடுத்து நீ.
ஃபர்ஸ்ட் நீ, செகண்ட். ஃபர்ஸ்ட் நீ போட்டல, செகண்ட் நான், தேர்ட் நீ.
வேற என்ன வேணும்? சரி, பீட்ரூட் போதும்.
இந்த இது சர்வே.
லோக்கி, நீ வா.
இது ஒன்று இது ஒன்று.
உருளைக்கிழங்கு எவ்வளோண்ணா? ஒன்று இரு. யார் சர்வேஷ்? இரு, யார் எடுக்கணும்? சர்வேஷ் தானே எடுக்கணும்.
20.
பா சர்வேஷ, உருளைக்கிழங்கு. சர்வே, இது எடுத்துக்கோ. ம், ஒன்று ஒன்று. சரி போ. நம்ம என்ன சொல்றோமோ அதை கேட்க மாட்டான்.
எது சொல்றாங்க? ஆனால் தான் உனக்கு கூட்டினே வரதில்ல. இல்லை, நான் போதும்.
அம்மா, இங்க வந்து செப்பல் வேண்டாமா?
வா, ஓ சைஸ் செப்பல் இருக்கான்னு பாரு.
செப்பல் செப்பல்.
இருக்கா பாரு, போட்டு பாரு. இதா இருக்கு, போட்டு பாருடா.
எங்க போற?
ஒன்னு எடுத்து
இது பத்து.
போடு. ஆரஞ்சு கலர் போட்டு பாரு.
எவ்வளோண்ணா?
100 ரூபா. கழட்டிட்டு போடு.
இப்போ பத்தா பாரு.
பெருசா பத்தோல்ல கரெக்டா.
இல்ல, பத்தம்.
ஏந்திரு ஏந்திரு. ஆ ஓகேவா, எடுத்துக்கிறியா? ஆ எடுத்துக்கோ. செருப்பு இவனுக்கு கிடைக்கலன்னு ஒரே கடுப்பு. இந்த கவர்லேயே போடு. ம், போடு செருப்பு.
வாங்க போலாம்.
எனக்கு ஒரே ஒரு என்ன வாங்கிட்டாயா?
என்னம்மா வேணும்?
மூணு வாட்டமா
எவ்வளோக்கா இது? போதும்க்கா. சரி வாங்கிக்கோ, அப்பாட்ட காசு வாங்கிக்கோ. ஏ அது அதிலே போடு. போடுறா இதுலயே.
பிஹெச் 50.
அம்மு இதில் வச்சிரு, பூ இதில் வச்சிரு.
எவ்வளோச்சு? மல்லி வாங்கினியா இல்லையா?
20. மல்லி வாங்கலை, மல்லி கட்ட முடியாது.
ஏன்? என் பொண்ணுக்கு மல்லி.
வெயில் காலத்தில் அடிக்கடி கரண்ட்டு போயிடுதா, அதனால தண்ணி பிடிச்சி வைக்க ஒரு தவளை மட்டும் வாங்கிட்டேன். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் என்னெல்லாம் வாங்கினேன்றதை நெக்ஸ்ட் vlogல உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஒரு மினி vlog-ஆக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன வாங்கினேன்னு சொல்கிறேன்.